ஆர்த்த சபை நூற்றொருவர், 1001ஆம் புலவர், வார்த்தை 10,000 ஒருவர்னு சொல்லி ஔவையார் சொல்லுவாங்க. அதாவது ஒரு சபையில வந்து உட்காரக்கூடிய திறமை வந்து 100 பேருக்கு ஒருத்தருக்கு வாய்க்கும். அந்த சபையில இருந்து ஒரு கவி பாடக்கூடிய திறமை வந்து ஒரு 1000 பேருக்கு ஒருத்தருக்கு வாய்க்கும். அந்த சபையில நின்று எழுந்து நின்று பேசக்கூடிய திறமை வந்து 10,000 பேருக்கு தான், 10,000 பேருக்கு ஒருத்தருக்கு தான் வாய்க்கும்னு சொல்லுவாங்க. அதாவது பேச்சாற்றல்ன்றது ஒரு மிகப்பெரிய விஷயம். ஒரு ஸ்கூல்ல என்னை பேச கூப்பிட்டுருந்தாங்க. பேசுறதுக்கு முன்னாடி, அது பெரிய ஸ்கூலு, அந்த ஸ்கூலில் பேசுறதுக்கு முன்னாடி அந்த கரஸ்பாண்டன்ட், அந்த டீச்சர்ஸ், அந்த பிரின்சிபால் இவங்க கூட உட்காந்து என்ன மாதிரி பேச போகிறோம், என்ன மாதிரி அந்த ஸ்னாப்சிஸ் கேட்போம், அந்த பையன் பிள்ளைகளோட ஸ்னாப்சிஸ் கேட்போம். அப்போ இப்போ சொல்லும்போது அவர் சொன்னார், எங்கள் ஸ்கூலில் வந்து நிறைய பேர் ஐஐடி இதுக்கெல்லாம் போகிறாங்க, நீட் எக்ஸாம்லாம் பாஸ் பண்ணி எம்பிபிஎஸ் டாக்டருக்குலாம் போகிறாங்க. இப்போ வர வர அவங்களுக்குள்ள ஒரு போர்க்குணம் ரொம்ப குறைஞ்சி போச்சு, மேடையிலேருந்து நாலு வார்த்தை பேசுறதுக்கே ரொம்ப சிரமப்படுறாங்க அப்படின்னாங்க. மேடையிலேருந்து வார்த்தை அதில் என்ன சார் இருக்குது, நல்லா படிச்சு தான் போயிடுறாங்க. இல்லை இல்லை இல்லை, படிப்பு வந்து ஒரு இடத்த கொடுக்குது, ஆனால் அந்த பேச்சாற்றல், இந்த ஒரு லீடர்ஷிப் ஸ்கில்ஸ் இதான் வந்து அவங்க நெக்ஸ்ட் லெவலுக்கு எடுத்துகிட்டு போகுது. அதனால ரொம்ப முக்கியமாக இருக்காது, அதை பற்றி நீங்கள் கொஞ்சம் சொல்லுங்க அப்படின்னு சொன்னார். ஏன்னா பேச்சாற்றல் அவ்வளோ முக்கியம். முந்தியெல்லாம் மாநாடுகள் நடக்கும். இது எங்கள் இப்பயும் கூட மாநாடு நடக்குது. நடக்கிற மாநாடுல என்ன பண்ணுறாங்க, ஒரு அரை நாள் கூட அந்த மாநாடு தாங்க மாட்டேங்குது. மேடை எழுதி இதை பேசுகிறன்ற பேரில் சலம்பிட்டு இருக்காங்க, எவர் வாழ்க எவர் வாழ்கன்ட்டு. முந்தி மாநாடா நடந்துச்சுன்னா அப்படியே 5 லட்சம் 6 லட்சம் பேர் இருக்கும். சரியான பேச்சாளர் மைக்கை பிடிச்சி பேசினாருன்னா 5 லட்சம் பேரும் அப்படியே மகுடிக்கு அடங்கின நல்ல பாம்பு மாதிரி அப்படியே நிற்பாங்க. அந்த அளவுக்கு இருக்கும். ஒரு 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 மாநாடு மதுரையில் போய் போய்கிட்டு இருந்தேன். கதிர் வெடித்து பிளம்பேல கடல் குதித்து சூடாற்ற முழுமை மிகு நிலப்பரப்பின் முதல் பரப்பு தோன்றும் முன் நதி வரும் முன் கடல் வரும் முன் மலை வரும் முன் உண்டான தமிழே அன்னை தமிழுக்கு வணக்கம், உங்கள் அனைவருக்கும் வணக்கம் சொல்லிட்டு கெஞ்சுவதில்லை பிறர் அவசை கேட்டு நிற்கும் அஞ்சுவதில்லை மொழியும் நாட்டை மாளாமல் துஞ்சுவதில்லை ஆக தமிழ் சமூகம் தோல் எழுந்தால் எஞ்சுவதில்லை எவரும் எதிர் நின்றே என்ற பாவலர் பெருஞ்சித்திரனார் சொன்னதைப் போல களம் கண்ட போர் மறவர் அந்த மாதிரி வரிசையா ஒரு 10 நிமிஷம் அடிக்கிறாரு. அப்படியே எல்லாரும் அமைதியா இருக்கு. 5 லட்சம் பேர் சத்தம் போட்டு இருந்தது ஃபுல்லா. அந்த வார்த்தைக்கு இருக்க அந்த வலிமை, அந்த பேச்சாற்றலுக்கு இருக்க அந்த கட்டுப்பாடு, அந்த பேச்சுக்கு தான் எல்லாமே கட்டுப்பட்டாங்க. இப்ப கிறிஸ்டியானிட்டியில சொல்லுவாங்க, பைபிள்ல ஆதியிலே வார்த்தை இருந்தது, அந்த வார்த்தை தேவனிடத்தில் இருந்தது, அந்த வார்த்தை தேவனாகவே இருந்தது அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது வார்த்தை தான் கடவுள்வாங்க. இஸ்லாமத்துல கூட சொல்லுவாங்க, அந்த முதல் வார்த்தை இக்ரா அப்படின்னு சொல்லி ஆரம்பிப்பாங்க திருக்குறான்ல. முகமது நபி பெருமனா முகமது சல்லா அலைக்கும் அவர் சல்லா அவர்களுக்கு அவருக்கு வந்து அந்த இறைவன் கொடுத்த அந்த முதல் வார்த்தை இக்ரா அப்படின்னா டு ரிசைட், திரும்பி சொல்லு, அந்த மந்திரத்தை நீ திரும்பி சொல்லு அப்படின்னு சொல்லுவாங்க. அதே போல பெரிய புராணத்துல உலகலாம் உணர்ந்து ஓதற்கரியவன் இறைவனே வந்து உலகலாம்ன்ற வார்த்தையை எடுத்து கொடுத்தாரு அப்படின்னு சொல்லுவாங்க. இப்ப ராமரை விட ராம நாமம் உயர்ந்தது அப்படின்னு சொல்லி நம்ம பேசுவோம். ஏன் அப்படின்னா அந்த அனுமனுக்கு அந்த ஒரு அருமையான ஒரு இடத்த அந்த ராம நாமத்துக்கு ஈக்குவலா இறைவன் கொடுத்திருந்தார். யாரு? நம்ம ராமச்சந்திர மூர்த்தி கொடுத்திருந்தார். என்னன்னா அவரோட சொல்லாற்றல், அவர் பேச்சாற்றல், சொல்லின் செல்வன் தான் அனுமரையே அவர் நம்ம ராமபிரான் கூப்பிடுவார். ஒரு கிஷ்கிந்தா காட்டத்தில் ஒரு இடத்துல வரும். ராமபிரான் வந்து அனுமரை முத முத சந்திக்கிறாரு. அப்ப யாரப்பா நீன்னு கேட்டோடனே ராமர் வந்து இது அனுமார் வந்து ராமரை பத்தி எல்லாத்தையும் சொல்லிட்டு கடைசியில் ஒரு வார்த்தை சொல்லுவார். மஞ்சன திரண்ட கோலமேனிய மகளிருக்கெல்லாம் நஞ்சன தகைவாய் தள்ளிரும்படிக்கு தேம்பா கஞ்ச மொத்த அளந்து செய்ய கண்ண யான் காற்றின் வேந்தனுக்கு அஞ்சனை வயிற்றில் வந்தே நாமமும் அனுமன் பேன் அப்படின்னு. அதாவது ராமரோட மேனி அழகு, அவரோட வீர பராக்கிரமம், அவரோட ஏகபத்தினி விரதம் சொல்லிட்டு கடைசியில நான் சும்மா அந்த காத்துக்கு பிறந்தவன் அப்படின்னு சொல்லி பேசுவார். யாரப்பா அவன் சொல்லி செல்வன் சொல்லிட்டு அவர் ராமர் அவர் அனுமாருக்கு இதயத்திலேயே இடம் கொடுப்பார். அந்த வார்த்தை தான் அந்த அளவுக்கு ஒரு வலிமையான ஒரு இடத்தை கொடுத்துச்சு. ஏன் இதை சொல்றேன் அப்படின்னா, இன்னைக்கு நம்ம பிள்ளைகளுக்கெல்லாம் வந்து மேத்ஸ், பிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி, அப்புறம் கம்ப்யூட்டர் சயின்ஸாக படிச்சு இன்ஜினியரிங்க்கு ட்ரை பண்ணுறோம். அப்புறம் பிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி, பயாலஜி படிச்சுட்டு நீட்டுக்கு ட்ரை பண்ணுறோம். இந்த மாதிரி டெக்னிக்கலில் போய் ஏதாவது போய் செட் ஆகிக்கணும்னு சொல்லி பார்க்குறோம். இதெல்லாம் நல்ல ஒரு வேலையை கொடுக்கும், நல்ல ஒரு வாழ்க்கையை கொடுக்கும். ஒரு மொழி ஆற்றல்னா நல்ல ஒரு ஆளுமையை கொடுக்கும். அடுத்த லெவலுக்கு அவங்க எடுத்துட்டு போகணும்னா ஏதாவது ஒரு மொழியில அவங்க சிறந்திருக்கணும். தமிழோ இங்கிலீஷோ இல்ல ஹிந்தியோ எது வேணாலும் இருந்துட்டு போட்டோம். அந்த மொழி ஆற்றல் வந்து மிகப்பெரிய ஒரு வரப்பிரசாதமாக அமையும், அவங்கள அடுத்த லெவலுக்கு கூட்டிட்டு போகும்னு சொல்லி அந்த சொல்லாற்றல், அந்த பேச்சாற்றல், அந்த வார்த்தை, அந்த படிப்புக்கு, டெக்னிக்கல் படிப்புக்கு எவ்வளவு முக்கியத்துவம் கொடுக்கிறோமோ அதே போல மொழிக்கு முக்கியத்துவம் கொடுங்க என்று சொல்லி இன்னும் பேசுவோம் நண்பர்களே. வணக்கம், வாழ்க வளமுடன்.